வணக்கம் குழந்தைகளே. இப்போ நாம் இந்த வீடியோவில் என்எம்எம்எஸ்ல மேட்டில் வர்பல்ல ஒத்த தன்மை என்ற பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். ஒத்த தன்மைன்னு சொல்லலாம் இந்த பகுதியை. அப்படி இல்லைன்னா ஒப்புமை எழுத்துக்கள் அல்லது வார்த்தைகள் என்றும் இப்பகுதியை நாம் அழைக்கலாம். இப்போ பாருங்க, ஒப்புமை எழுத்துக்கள் அல்லது வார்த்தைகள் எப்படி வரும்? இந்த நான்கு புள்ளிகள் குறியீடு இந்த வினா அமைப்பில் இருக்கும். நான்கு புள்ளிகள். இங்கே பாருங்க, இந்த நான்கு புள்ளிகள் குறியீட்டுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ இரண்டு எழுத்துக்கள் அல்லது வார்த்தைகளை கொடுத்துருப்பாங்க. அந்த இரண்டு எழுத்துக்களுக்கு இடையேவும் அல்லது வார்த்தைகளுக்கு இடையே ஒரு தர்க்கவியல் தொடர்பு இருக்கும், ஒரு பொதுத்தன்மை இருக்கும். ஏதோ ஒரு பொதுத்தன்மையோட காரணத்தோட அந்த இரண்டு வார்த்தைகளோ அல்லது இரண்டு எழுத்துக்களோ இருக்கும். அப்போது அந்த தொடர்பை நாம் பிரதிபலிக்கும் வகையில் அந்த குறியீட்டிற்கு முன்னரோ பின்னரோ வரும். எழுத்துனா எழுத்து கொடுத்துருப்பாங்க, வார்த்தைனா வார்த்தை கொடுத்துருப்பாங்க. விடுபட்ட எழுத்தையோ அல்லது வார்த்தையையோ நாம் கண்டறிய வேண்டும். இப்போ பாருங்க, வினா அமைப்பு இதுதான். பாருங்க, இது வார்த்தைக்கிடையேயான ஒத்தத்தன்மை. இப்போ பாருங்க இப்போ பாருங்க நான்கு புள்ளிகளுக்கு இடப்பக்கமாக இரண்டு வார்த்தைகள் கொடுத்துட்டாங்க, வலப்பக்கமாக ஒரு வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு வார்த்தைகளுக்குள்ள ஒரு தர்க்கவியல் ரீதியான காரணம் இருக்கும். அந்த காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சி அதே காரணத்தை பயன்படுத்தி இங்கே வினாக்குறி இருக்கிற இடத்துல நாம் விடையை நாம் கண்டறியணும். இது வார்த்தைகளுக்கிடையேயான ஒத்தத்தன்மை. இப்போ பாருங்க, இது எழுத்துக்களுக்கிடையேயான ஒத்த தன்மைக்கான வினா. இங்கே பாருங்க, ஏ சி கொடுத்துட்டு நடுவில் நாலு புள்ளி கொடுத்துட்டாங்க பாருங்க. இப்போ இந்த இடத்துல என்ன விடை வரணுன்ட்டு இங்கே ஏக்கும் சிக்கும் இடையில ஒரு ஒத்த தன்மை இருக்கும். அதனுடைய அடிப்படையில் நாம் இங்கே வி விடையை கண்டறியணும். இங்கே பாருங்கள், ஏசிஇ பிடிஎஃப் இதுக்குள்ளே ஏதோ ஒரு தர்க்கவியல் ரீதியான காரணம், பொதுத்தன்மை ஏதோ ஒன்று இருக்கும். அதனுடைய அடிப்படையில் நாம் இங்கே வினாவுக்கு விடை கண்டுபிடிக்கணும். இது எழுத்துக்கள் அடிப்படையாக கொண்ட ஒத்த தன்மை. புரிகிறதா குழந்தைகளே? இப்போ பாருங்க, இப்போ வார்த்தைகளுக்குள்ள ஒத்த தன்மை எப்படி வரும்னா, நாடு தலைநகரம் கொடுத்துருக்கலாம். அதாவது இந்தியா தலைநகரம் புதுடெல்லினா பாகிஸ்தானுக்கு என்ன அப்படி கேட்டிருக்கலாம். அப்படி இல்லை விலங்கு குட்டி, இப்போ சிங்கம்க்கு சிங்கக்குருளைனா நரிக்கு என்ன அப்படி கேட்டிருக்கலாம். இங்கே பாருங்க, தனிநபர் வாழுமிடம் சிங்கம் குகையில் இருக்குன்னா பறவை எங்கே இருக்குது அப்படி கேட்டிருக்கலாம். இப்படி வார்த்தைகளுக்கு இடையேயான த தர்க்கவியல் தொடர்புக்கு இந்தந்த அடிப்படையை அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. எது பாருங்க, படிப்பு பிரிவு உயிரியல் தாவரவியல் அந்த மாதிரியோ, கருவி அளவீடு பாருங்க அளவுகோல் நீளம், வார்த்தை பொருள் இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு தடை தடுத்தல், இதை மாதிரி நிறைய வார்த்தைகளுக்கு இடையேயான ஒத்த தன்மைக்கு அவங்க எதை வேணால் பயன்படுத்தி இருப்பாங்க. வினா தயாரிக்கிறவங்க நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம் சொற்களஞ்சியத்தை பெருக்கி வைத்திருக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நிறைய வார்த்தைகளை தெரிஞ்சு அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சு அதுவும் ஆங்கில வார்த்தைகள் எழுத்துக்கள் தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா இப்பகுதியை செய்வதற்கு நமக்கு எளிமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், செயல் விளைவு, பாராட்டுனா மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போ வருத்தம்னு கூட கொடுத்துட்டு என்ன வினா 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 போட்டிருப்பாங்க. அப்போது ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த இங்கே எடுத்துக்காட்டு இருக்குது பாருங்கள். விலங்குகள் எழுப்பும் ஒலி, நாய்களுக்கு குரைத்தல், அப்போது புலிக்கு என்ன அப்படி கேட்டிருக்கலாம். புரியுதுங்களா? இப்படி வார்த்தைகளுக்கிடையேயான ஒத்த தன்மைக்கு இந்த மாதிரியான காரணங்களை அவர்கள் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது பாருங்க, இப்போ எடுத்துக்காட்டு முதல் கணக்கு பார்க்கலாங்களா? பாருங்க, வேலை ஜூல், அழுத்தத்துக்கு என்ன வினா குறி போட்டாங்க பாருங்க. வேலையினுடைய அலகு ஜூல், வேலையினுடைய அலகு ஜூல். அப்போ நாம் அழுத்தத்தின் அலகு என்ன அதை தான் நாம் கண்டுபிடிக்கணும். ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அழுத்தத்தின் அலகு என்ன? பாஸ்கல். புரியுதா? இதுதான் வார்த்தைகளுக்கு இடையேயான ஒத்த தன்மை. இப்போ பாருங்க, அடுத்த எடுத்துக்காட்டு, Airport aeroplane airport ship. Aeroplane எங்கே நிற்கும்? ஏர்போர்ட்டில் இருக்கும். அப்போது ஷிப்பு ஷிப்பு எங்கே இருக்கும்? ஓஷன்லையா, ஜெட்டிலையா, சீலையா, ஹார்பர்லையா? ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஷிப்பு நிற்கிற இடம் ஹார்பர். அப்போது ஹார்பர் தான் இங்கே விடை. இப்போ நம்ம இந்த விடை எப்படி கண்டுபிடிச்சோம்? ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இரண்டு வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. அந்த இரண்டு வார்த்தைகளுக்கு இடையேயான ஒத்த தன்மையை அடிப்படையாக வைத்து நாம் செய்யணும். அடுத்த எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க, ட்ராமா ஸ்டேஜ் டென்னிஸ். ட்ராமா எங்கே நடக்கும்? ஸ்டேஜில் நடக்கும். அப்போது டென்னிஸ் நிகழ்த்தப்படுகின்ற இடம் எது சொல்லுங்க பார்க்கலாம்? கோர்ட். ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அப்போது டென்னிஸ் நடக்கிற இடம் கோர்ட்டு. அப்போது கோர்ட்டுங்கிறது தான் இங்கே சரியான விடை. இப்போது வார்த்தைகளுக்கு இடையேயான ஒத்த தன்மையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் இரண்டு எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க, டேக்கு நைட், டேக்கு நைட்டு, டால். டேவும் நைட்டும் எதிரெதிர் சொல் இல்லைங்களா? அப்போது டால் அதனுடைய எதிர்ச்சொல் என்ன? ஷார்ட். டாலோட எதிர்ச்சொல் என்ன? ஷார்ட்டு. அப்போது வார்த்தைகளுக்கு இடையான ஒத்த தன்மைக்கு இங்கே எதிர்ச்சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, கோயம்புத்தூர் தமிழ்நாடு, கொஸ்டின் மார்க்கு இங்கே முதல்லயே வந்துடுச்சு இந்தியா. அப்போது என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? கல்கட்டா, கோவா, மும்பை, நியூ டெல்லி அப்படி கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் நமக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டினுடைய தொழில் நகரம். அப்போது இந்தியாவினுடைய தொழில் நகரம் மான்செஸ்டர்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, பருத்தி அதிகமாக விளையிற இடம். அப்போது இந்தியாவில் எங்கே பருத்தி அதிகமாக விளையுது அப்படின்னு கேட்டோம்னா மும்பையில். அப்போது இந்த இடத்துல மும்பை என்பது தான் சரியான விடை. இப்போ நம்ம எழுத்துக்களுக்கு இடையான ஒத்த தன்மையை பார்க்கலாமா? பாருங்க, ஹெச்ஏஐ ஈக்குவல் டு பதினெட்டு, அப்புறம் கம் ஈக்குவல் டு வாட்டுன்னு கேட்டாங்க. அப்போது ஹெச்ஏஐக்கும் பதினெட்டுக்கும் இடையில என்ன தொடர்பு இருக்கோ, என்ன தர்க்கவியல் ரீதியான காரணம் இருக்கோ அதைத்தான் நாம் இங்கே பயன்படுத்தணும். இப்போ ஹெச்சுக்கு என்ன மதிப்பு? இட மதிப்பு எட்டு, ஏக்கு என்ன இட மதிப்பு ஒன்று, ஐக்கு இடமதிப்பு ஒன்பது. இந்த இடத்துல பாருங்க, இடமதிப்பு மட்டும் இல்லை, அடிப்படை செயல்பாடான கூட்டலையும் இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ எட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்பது பதினெட்டு. அதே மாதிரி கம்முக்கு சிக்கு மூன்று இடமதிப்பு, ஓக்கு பதினைந்து, எம்முக்கு பதிமூன்று, ஈக்கு ஐந்து. இது அனைத்தையும் கூட்டினா முப்பத்தாறு. அப்போது இங்கே கம்முக்கு விடை வந்து முப்பத்தி ஆறு என்ற விடை வர வேண்டும். உங்களுக்கு புரியுதா? அடுத்தது பார்க்கலாம் பாருங்க, எடுத்துக்காட்டு இரண்டு. இதில் பாருங்க, பிபிஎல் என்டிஜே விசிஆருக்கு என்ன?
பிபிஎல்லுக்கும் அப்போ என்டிஜேக்கும் நடுவில் ஒரு ஒத்தத்தன்மை இருக்குது. என்ன பார்க்கலாங்களா? பியிலேருந்து இடது பக்கமாக என் இருக்கும், மைனஸ் ரெண்டு. நம்ம நல்லா பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடிலாம். ஆங்கில எழுத்துக்களுக்கு இடது பக்கமாக எழுத்துக்கள் இருந்தால் நாம் மைனஸ் குறியிடணும், வலது பக்கமாக எடு எழுத்துக்கள் இருந்தால் நாம் ப்ளஸ் குறியிடணும். அப்போது என்ஓக்கு அடுத்து தான் பி இல்லையா? அதனால் இங்கே மைனஸ் ரெண்டு. அப்புறம் பி பிசிடி வலது பக்கமாக தான் வரும், அப்போ ப்ளஸ் ரெண்டு. ஐஜேகேஎல் அப்போது இது இடது பக்கமாக வரும், எல்லோட இடது பக்கமாக தான் ஜே வரும், அப்போ மைனஸ் ரெண்டு. அப்போது இங்கே மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு என்ற பொதுத்தன்மையை இங்கே ஒரு கா தர்க்கவியல் ரீதியான காரணத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதே காரணத்தை நாம் இப்போ இங்கே பயன்படுத்தணும். விக்கு மைனஸ் ரெண்டுன்னா இங்கே பாருங்கள் டி, சிக்கு ப்ளஸ் ரெண்டுன்னா அப்போது வலது கை பக்கம் இ, அப்புறமா ஆருக்கு மைனஸ் ரெண்டுன்னா பி. அப்போது டிஇபி என்பது தான் இங்கே விடை. புரிகிறதா? அடுத்தது பாருங்க, எடுத்துக்காட்டு மூணு, ஏபிசி எஃப்ஜிஹெச். இந்த இடத்துல வினாக்குறி கொடுத்துட்டு இங்கே பாருங்க, வினாக்குறி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கான விடையைத்தான் நாம் கண்டறியணும். இப்போது ஏபிசிக்கும் எஃப்ஜிஹெச்சுக்கும் என்ன ஒத்த தன்மை இருக்குது பாருங்கள். ஏபிசி அடுத்தடுத்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் அடுத்தடுத்த எழுத்துக்களை, எஃப்ஜிஹெச்சும் அடுத்தடுத்த எழுத்துக்கள். ஆனால் சியோட வலது பக்கமாக இருக்கின்ற மூணாவது எழுத்து எஃப். அப்போது ஓ ஓ வந்து ப்ளஸ் த்ரீ வர மாதிரி அதுக்குனுடைய இடது பக்கம் இருக்கிற மூணாவது எழுத்துன்னா பார்த்துங்க L, L M N O இல்லையா ஏபிசிடியில். அப்போது எல்லோட ப்ளஸ் த்ரீ தானே அது ஓ. அப்போது இதை ஒன்று கண்டுபிடிச்சிட்டோமா போதும், மீதி எல்லாம் ப்ளஸ் ஒன் தான் இல்லைங்களா? அப்போது ஓ பி கியூவோட விடை என்ன வரணும்? ஜே கே இல்லையா, எல். ஜே பாரு, எல் வரணும். ஓவோட மூணாவது எழுத்து எல்லு, அப்புறமா கே, அது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் என்ற அமைப்பில் நாம் பயன்படுத்தணும். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாமா ஒரு எடுத்துக்காட்டு? இங்கே பாருங்கள், இந்த எடுத்துக்காட்டில் ஏசிஇஜி பிடிஇஜி. இங்கே வந்து இ அவங்க வந்து ஒன்றுமே பண்ணல, இ வந்து காமனாக இருக்குது, இங்கேயும் இ இருக்குது, இங்கேயும் இ இருக்குது. ஆனால் ஏக்கும் பிக்கும் ப்ளஸ் ஒன் இல்லையா, ஏக்கும் பிக்கும் ப்ளஸ் ஒன்று, அப்புறம் சிக்கும் டியும் ப்ளஸ் ஒன்று தான். ஜிக்கும் இ ஈயும் பாருங்கள், சாரி ஜிக்கு எஃப், எஃப்க்கு அடுத்து தான் ஜி வரும் இல்லையா? அப்போ இது மைனஸ் ஒன்று, plus one plus one minus one என்ற ஒரு காரணத்தை இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி தான் நம்ம ஜேவோட ப்ளஸ் ஒன் அது கே, எல்லோட ப்ளஸ் ஒன் என்னது எம், சாரி எல்லோட ப்ளஸ் ஒன்று எம் கரெக்டு தான். எண்ணை நாம் எதுவுமே செய்யக்கூடாது, இங்கே ஈயை எதுவுமே செய்யலை இல்லையா? அப்போ எண்ணை நாம் அப்படியே போட்டுக்கணும். பியோட மைனஸ் ஒன்று பார்க்கணும், அப்போது ஓ, சரிங்களா? அப்போது இங்கே விடை கே எம் என் ஓ. இப்போது ஒத்த தன்மை உங்களுக்கு வார்த்தைகள்லையும் பார்த்தோம், எழுத்துக்கள்லையும் பார்த்தோம், உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ பயிற்சிக்கான நேரம் பாருங்கள், பத்து கணக்குகள் கொடுத்துருக்கோம். பென் எடுத்துக்கோங்க, நோட்டு எடுத்துக்கோங்க, நன்றாக பயிற்சி செய்யுங்கள் குழந்தைகளே. இன்னும் கூட பத்து கணக்கு இங்கே கொடுத்துருக்கோம். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பயிற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். ஒத்த தன்மை ஒரு எளிதான பகுதி தான். நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.